om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நிச்சயமாக இந்த நாள்தான் உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் கடைசி நாளாக இருக்க போகுது. ஒரே ஒரு நிமிஷம் நின்று நான் சொல்கிறத கேட்டீனா உனக்கு கண்டிப்பாக என் மேலே நம்பிக்கை வரும். நான் சொல்கிறது உண்மைதான்னு உனக்கு புரிய வரும். முழுவதுமாக நம்பிக்கையோட, உள்ளார்ந்த அர்த்தத்தோட, ஆழத்தோட கவனமாக என்னுடைய வாக்குகளை மட்டும் நீ கேட்டீனா போதும். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதலும் வாக்குறுதியும் எப்போதும் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? யார் உன்னை புரிஞ்சுக்காம இருந்தாலும், யார் உன்னை ஒதுக்கி வச்சு வேணான்னு சொன்னாலும் நான் உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை காப்பாத்துறேங்கிறத நீ இன்னுமா புரிஞ்சுக்கல? நீ என்னவோ எது எதையோ யோசிச்சு மனசை சோர்வடைய செய்கிறாய். முதல்ல கண்டதையும் யோசிக்காம உன் கடமையை மட்டும் சரியா செய்யு. உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை நான் சரிப்படுத்தி கொடுக்கிறேன். உன் மனசுல இப்போது நீ எதை பத்தி யோசிக்கிறியோ அதை சரியா செஞ்சு முடிச்சு உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் நான் செய்து தருவேன். இனிமே நல்ல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நம்பு. நீ மனம் திறந்து என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் கொடுக்குறேன். சில நேரங்களில் நான் உனக்கு எந்த பதிலும் கொடுக்காம அமைதியாக இருக்கேன் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. எனக்கு உன் மேலே கோபமோ வருத்தமோ இல்லை. உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரணும்னு தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை தவிர இந்த உலகத்தில் உன்னுடைய குறைகளையும் உன்னுடைய வேதனைகளையும் உன்னுடைய கேள்விகளையும் பொறுமையாக யார் கேட்பாங்க? உனக்காக யார் உதவி செய்வாங்க? நான் தான் உனக்கு எல்லாமுமாக, உன் கவலைகளை போக்கும் சக்தியாக, உனக்கான வித்தைகளை தரும் வார்த்தை தாய்வாக, தெய்வமாக, தகப்பனாக எல்லாமுமாக இருக்கேன். நீ கேட்கறதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க தான் போறேன். உனக்கு வேணுங்கிற பதில்களை எல்லாம் நான் வார்த்தைகளால் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையிலேயே நல்ல மாற்றங்களை உண்டாக்கி உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நேர்மையான மாற்றங்களை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கடந்து வந்த பாதையும் இப்போது வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையும் அவ்வளவு சுலபமானது அல்லன்னு எனக்கு தெரியும். எவ்வளவோ வேதனைகளையும் மன அழுத்தங்களையும் தாங்கி வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காகவே இப்போதே எல்லா துன்பங்களையும் போக்கி இன்ப காலத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இன்றோடு தீந்து போய் இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது.
நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கு முடிவாக இப்போது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். முக்காலமும் அறிந்த இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது என் அனுமதியின்றி எதுவும் நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற அற்புதங்களைக் கண்டு நிச்சயமாக நீ வியப்பாய் என் செல்வமே. நீ எப்போதும் தைரியமாக இரு. யாரோ உன்னை ஏதோ சொல்லிட்டாங்க, யாரோ உன் மனசு கஷ்டப்படும்படி பேசிட்டாங்கன்றதுக்காக நீ மனசுக்குள் அழுதாலும் அதை வெளியில காட்டாம எல்லாரிடமும் சிரித்த முகத்தோடு தானே பேசி பழகினாய். அந்த சிரிப்பு உன்னுடைய வலியையும் வேதனையையும் மறைப்பதற்காக அல்ல, உன் மனசுடைய வலிமையை வெளிப்படுத்துவதற்காக வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யாருமே உன்னை புரிஞ்சுக்கலைனாலும், யாருமே உன்னை ஏத்துக்காம தள்ளி விட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் தள்ளி விட மாட்டேன். ஒரு தூண் போல உன்னை உறுதியாக தாங்கி நிற்பேன் என் செல்வமே. நீ கீழே விழுந்த அதே இடத்துல உன்னை மறுபடியும் தூக்கி நிறுத்துவேன். நீ போகும் பாதையில உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இடர்பாடுகளையும் தடங்கல்களையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு தேவையான நம்பிக்கையையும் உனக்கான சக்தியையும் நான் கொடுப்பேன். மற்றவங்க உன்னை கீழே தள்ளி விட்டாலும் நான் கண்டிப்பா உன்னை மேடையில் ஏற்றி இந்த உலகமே உன்னை வியக்கும் அளவுக்கு செய்வேன். நீ இனிமே எதற்காகவும் கண் கலங்காதே. நான் இருக்கும்போது உனக்கென்ன குறை? உனக்கு தேவையான நியாயமான வெற்றியும் நல்ல பேரும் புகழும் சாந்தியும் சந்தோஷமும் செல்வ வளமும் கிடைக்காம போகாது. அதுவும் என் அருளோட எல்லாத்தையும் நாளைக்கே உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பதற்காக தான் இன்றோடு உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர ஓடி வந்தேன். உனக்கு தொக தகப்பனாக, உனக்கு தந்தையாக, நண்பனாக, துணையாக நான் இருந்து உன் பயத்தையும் குழப்பத்தையும் துயரத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. இனி வரப்போற நாட்கள் எல்லாமே உனக்கு நம்பிக்கையை தரும் நாட்களாகவும் வெற்றியை தரும் நாட்களாகவும் மட்டுமே இருக்க போகுது. என் மேல நம்பிக்கை வச்சு நீ உறுதியா இருந்தினா உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நானே ஆசீர்வதிச்சு உன் கைகளில் ஒப்படைப்பேன். என்னுடைய நம்பிக்கையை நீ இறுக்கமா பிடிச்சுக்கோ. முருகா முருகான்னு நீ நம்பிக்கையோடு என்னை கூப்பிடும்போது நான் உன் பக்கத்திலேயே உனக்காக ஓடி வந்து உன்னை வெற்றி பெற வச்சு உன் வாழ்க்கையையும் சீரமைப்பேன். நீ நேர்மை நியாயம் தர்மத்தோடு நடக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நானே உனக்கு வழிகாட்டி உனக்கு காப்பாளனாக இருந்து உனக்கு தோழியாகவும் தோழனாகவும் நண்பனாகவும் தந்தையாகவும் இருந்து உன் பயம் குழப்பம் துயரம் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிவிட்டேன் அல்லவா?
நீ என்னென்ன கஷ்டப்படுற, எவ்வளவு துயரத்தை அனுபவிக்கிறங்கிறது மற்றவங்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். உன்னுடைய மனவேதனையை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் உன் தகப்பனாக இந்த murugan ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ விடுற மூச்சு காத்தின் அளவை கூட சரியாக இருக்குதான்னு நான் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா சில நேரங்களில் பயமோ வருத்தமோ கவலையோ குழப்பமோ இருக்கும்போது மூச்சுக்காற்றோட அளவு மாறுபடும். அதுவும் மாறக்கூடாது, உன் இதய துடிப்பும் மாறக்கூடாது. எப்பவுமே நீ சந்தோஷமா நிம்மதியா வாழணுன்றதுக்காக தான் உன் மூச்சு காத்துலேருந்து இதய துடிப்புலேருந்து நீ பேசுகிற வரைக்கும் அனைத்தையும் நான் கண்காணித்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஆசீர்வாதம் மூலமாகவே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன்னோடு நான் கலந்து இருக்கும்போது, உன் அன்பிலும் நம்பிக்கையிலும் நான் இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான நல்லது நடந்தே தீரும். எந்த ஒரு நொடியில் வேண்டுமானாலும் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை செஞ்சு முடிச்சிருவேன். என்னை நினைத்து ஏங்கும் உனக்காகவே என் அருளின் மூலமாக நல்லதை நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையே இப்போது புதுசா மாறப்போகுது. நீ செய்கிற செயல்களும் உன்னுடைய முயற்சியும் உன் மனதில் இருக்கும் தேடலும் என அனைத்தையுமே நீ நான் நல்லபடியாக மாற்ற போறேன். நீ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றத நான் உனக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருப்பேன். உனக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் எந்த செயல்களையும் நீ செய்யக்கூடாது. எப்போதும் நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு சுயநலமாக யோசிக்காம உன்னை சுற்றி இருக்க எல்லாருக்காகவும் யோசி. கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படவே வேணாம். அது முடிஞ்சு போச்சுன்னு விட்டுட்டு இனி வரக்கூடிய காலங்களில் என்ன செய்யணும்னு யோசி. நீ செய்யும் செயல்களில் அவசரப்படாம பொறுமையா கவனமா செஞ்சினா உன் வாழ்க்கைக்கான முழு வெற்றியும் உன்னை வந்து சேரும்படி இந்த murugan நான் செய்வேன். பொறுமையும் காத்திருப்பும் உனக்கு அவசியம். உன்னுடைய காத்திருப்புகளையெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு உன் முயற்சிக்கான பலனை என் அருளால் முழுமையாக உனக்கு கொடுப்பேன். இனிமே நீ முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே காலையில எந்திரிச்சினா ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக விடிஞ்சிடும் என் செல்வமே. என் முகத்தை பார்க்கறதுக்காக நீ ஏங்கி தேடுவது எனக்கு தெரியும். உன் இதயத்துல நீ என் மேல எந்த அளவுக்கு பசுமை கலந்த உண்மையான அன்பை வச்சிருக்கன்றதையும் நான் அறிவேன். அதனால தான் நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை தடைகள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் நான் உன்னை விட்டு விலகி போகாம உன் கூடவே இருந்து உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செய்து தருவேன்.